இப்போ வந்து மெகந்தி போயிட்டுருக்கு. எப்படியும் முடிக்கிறதுக்கு ஒரு ஏழு மணி ஆகிடும்.
அம்மாவுக்கு வந்துட்டு பலகாரம் கிலகாரம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க தமிழ் வந்து ஜெரிக்கு வந்து ஜுவல்ஸு பார்க்கலாம்.
ஜுவல்ஸ்
பார்சல் வந்துக்குது, மூணு பார்சல் வந்துச்சு. இதோட நாலாவது பார்சல் இது. இது என்ன?
எல்லா பழத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி அழகாக வச்சாச்சு.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் அண்ட் ஜெரி கப்பல்ஸ். இது என்ன விலாக் அப்படின்னா, எல்லோரும் தமிழ் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன விலாகுன்ட்டு. நம்ம சீமந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? எல்லாமே என்னென்னலாம் பண்ணுறோம், என்னென்னலாம் செய்கிறோம். ஜெரி வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நான் மார்னிங் வந்து ரொம்ப பிஸிங்க. ஸோ ஃபுல்லாக ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம சீமந்துக்கு வந்து அரேஞ்ச் பண்ணுறதா எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவுமே வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு ஒர்க் அப்படின்னா மார்னிங்கே வந்து நிறைய வேலை போயிடுச்சு. இப்போ ஜெரி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போமா. அவங்களுக்கு வந்து நேற்றுலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நெயில்ஸ் வந்து பா அரேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அவங்களும் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ மெகந்தி ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. மெகந்தி வந்து ஆர்டிஸ்ட்னா ஜெரியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க தான் வந்து ஜெரிக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதையும் பார்ப்போம். என்னோட ஹேர் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, முடி வந்துச்சு நல்லாவே எனக்கு. சரி ஓகே, நம்ம இதுக்கு அப்படியே போவோமா? நல்லா ஒரு ஒன் பை ஒன் பை பார்ப்போமா?
இப்போ வந்து மெகந்தி போயிட்டுருக்கு. எப்படியும் முடிக்கிறதுக்கு ஒரு ஏழு மணி ஆகிடும். இன்னும் ஒன் டே தான் இருக்குது.
நிறைய ஒர்க்லாம் போயிட்டு இருக்குல்ல.
ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து என் கைக்கு ஒரு கை முன் முன் கை வச்சாச்சு.
கொரியர்லாம் வந்துச்சா?
ரெண்டு வந்திருக்கு. இன்னும் உனக்கு ட்ரெஸ்ஸு இன்னைக்கு வந்துருமா, ஊபர் போட்டு விட்டுறேன்னுட்டாங்க ட்ரெஸ்ஸு.
ம்
ப்ளஸ் இன்னொன்று வரணும், அது சொல்ல மாட்டேன். நாளைக்கு லுக்கில் பார்ப்பாங்க. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு லுக்கில் பார்ப்பாங்க.
சரி ஓகே, எனக்கு ஒர்க்குக்கு நானும் போட்டேன் அப்படியே.
எங்கே போகிற? லைட்டு போடுறாங்களா?
ஆமாம், இப்போ நாங்கள் போய் அதை போய் பண்ணோம். ஓகேவா?
சரி போயிட்டோம். மைக்கே இல்லாமல் மைக் பேசுறது.
காய்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஜெரிக்கு வந்து அவங்க மம்மி வந்து தட்டு தோசை வைக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ பலகாரம் அது வாங்குறதுக்காக வந்து நானும் ஜெரியும் எங்கள் அம்மாவும் வந்திருக்கோம். சாரி, அவங்க அம்மாவும் நானும் வந்திருக்கோம். ஸோ அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்துச்சுன்னா வாங்கிட்டு போக வேண்டியதான். ஸோ இருக்காங்க பாருங்கள், இவங்க தான் ஜெரியோட அம்மா. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பலகாரம் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ அது வேறு ஒர்க் இருக்குங்க. அது எல்லாமே தட்டில் வச்சு எல்லாமே ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி போயிட்டு நம்ம அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு கொடுக்க வேண்டியதான். ஸோ அதுக்கு இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அங்கே லைட் செட்டப்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்க்கணும் இல்லையா? வாங்க அப்படியே ஒன் பை ஒன் பை எல்லாத்தையும் பார்க்கலாம்.
கொடுத்தீங்களா? பேக் பண்ணிங்க, காற்று போயிடும், நமுத்துருங்க. அது மேலே ஏதாவது கவர் போட்டு போட்டுருங்கப்பா, நமுத்துருங்க.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஜெரி அம்மாவுக்கு வந்துட்டு பலகாரம் கிலகாரம்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க தம்பி வந்து பாதிலே வந்துட்டாங்க. ஸோ வந்து அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் லைட் கம்மியாக இருக்குங்க, கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம், நம்ம வீட்டுக்கு வந்துருக்கோம். இங்கே நம்ம என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா லைட்லாம் போட்டிருக்காங்க. அது ஓகே, இதுதான் அந்த விஷுவலு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட வீட்டு லைட் செட்டப்லாம் எல்லாமே. என்னடா அது நான் மட்டும் விளாகல கண்டினியூவாக வந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஜெரி ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நான் வந்து அங்கங்கே அப்படியே போயிட்டுருக்கேன். நம்ம வீட்டுக்கு வந்தால் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அங்கே போக போகிறேன். இப்போ நம்ம இருக்க நம்ம வீட்டில் இருந்துகிட்ருக்கோம். ஜெரி வந்து அவங்க மம்மி வீட்டில் இருக்காங்க. சரி ஓகே, நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஜெரி தான் பார்க்க போகிறோம். அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு வேலை என்னென்னா பேனர் கொடுக்குற வேலை இருக்குங்க. ஸோ பே பேனர் டிசைனிங்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு என்ன அரேஞ்ச்மெண்ட்டுன்னு தெரியல. ஜெரி வீட்டில் வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க பலகாரம் வாங்கி வந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணுவாங்க. நாளைக்கும் ஜெரியோட வீட்டில் எல்லாருக்கும் செம்ம ஒர்க்கு. ஜெரி வீட்டில் எல்லா பேரும் வந்துட்டாங்க. எல்லோரும் சரி சாரி எல்லோரும் வரல, அவங்க பாட்டி ரிலேட்டர் எல்லாம் பாதி பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீட்டில் இன்னும் வந்து அவங்க ஆளை காணுங்க. வருவாங்க, வந்தால் கும்பலாக வருவாங்க அப்படியே. ஸோ எல்லாமே விஷுவலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த விளாகை காமிக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ இது வந்து நான் மண்டபத்து தான் சீமந்தை வந்து ரிலேட்டடாக வந்து என்னென்னலாம் பண்ணுறோம் சொல்லிட்டு அந்த விளாக் போகுது. சப்போஸ் ஃபங்க்ஷனில் நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? வாங்க அஷ்டப் ஜெரி பார்க்க போவோம்.
அவன் யார் தெரியும் வா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்சல் வந்துக்குது. மூணு பார்சல் வந்துச்சு. இதோட நாலாவது பார்சல் இது. இது என்ன பார்சல்ன்ட்டு வீடியோ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து லாஸ்ட் ஒரு பார்சல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரி வந்து வெகுதி காட்டு உங்களுக்கு. இதுதான் வந்து ஜெரியோட மெகந்தி. பாவம் அவங்க ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாளமாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப thanks sister, ஜெரிக்கு வந்து பண்ணி கொடுத்ததுக்கு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் என்னன்னா, ஜெரி வீட்டில் வந்துட்டு பலகாரம் எல்லாருமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம கிஃப்ட் பாக்ஸும் வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். ஸோ இவ்வளோ வேலை இருக்குது இன்னும்.
கிஃப்ட் பாக்ஸ்னால் Return gift, அதை வந்து அரேஞ்ச் பண்ணணும்.
ஆ
ப்ளஸ் எங்களுக்கு வந்த கொரியர் எல்லாம் நாங்கள் பிரிக்கணும். இன்னும் பார்க்கல என்ன என்ன இருக்குது பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி, நெக்ஸ்ட் டைம் அது பார்க்கலாமா? விளாக் மொத்தம் பிச்சு பார்க்கலாமா?
ம்
ஓகே வாங்க, என்ன நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ வந்து எங்கள் வீட்டில் பலகாரம்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன பலகாரமாக இருக்குது சொல்லுமா?
முறுக்கு, சோமாசு, அதிரசம், புடலங்காய் உருண்டை, புடலங்காய், அப்புறம் வந்து சோமாஸ் அங்கே காட்டுற நவீன சோனி.
ஆ ஆ ஆ ஆ இதோ இதுதான் அந்த புடலங்காய் உருண்டை. சோமஸ் தோ இருக்கு. என்ன பண்ற?
என்ன பண்ணிட்டு போகிறேன்?
ஆ பாரு எப்படி போடுறாங்க பாரு, இப்படிதான் போடணும். காதி அங்க பாரு.
அவ்வளவுதான் சும்மா.
இப்போ வந்து இது வரைக்கும் வந்திருக்கு எல்லா கொரியரும் ஓப்பன் பண்ண போறோம். இதெல்லாமே நாங்க சீமந்ததுக்காக அரேஞ்ச் பண்ண பொருள். இவ்வளோ லேட்டாக எங்கள் கைக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்து டாமோட ட்ரெஸ் தான் பிரிக்கிறோம். எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்திருக்கா பாரு. ரெண்டுமே சேம் கலர் மாதிரி இருக்கு.
ஆனால் கிளாத்தே ஒரு சாஃப்டாக இல்லை, வெயிட்லெஸ்ஸே இல்லையே.
ஏய் ரெண்டும் சேம் கலர்ல இருக்கு.
அதுதான் நானும் சொல்கிறேன். பாருங்க, இதுதான் இது வந்துட்டு ஓகே.
போட்டோல எப்படி பார்த்த?
கலர் நம்ம ஒன்று சூஸ் பண்ணால் வந்தது ஒன்று வந்ததுங்க.
ஆமா,
மார்னிங் ஃபஸ்ட் சாரீக்கு வந்து ஓகே இது செட் ஆகும். பட் ஆனால் ரெண்டாவதுக்கு வந்துட்டு ரெண்டுமே சேம் கலராக வந்திருக்கு.
நாங்க போன்ல வேற மாதிரி பார்த்தோம். ஸோ ரிட்டன் தான் போடுற மாதிரி இருக்கும்.
ஒன் டே ஃபங்க்ஷன் வச்சு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. சரி ஓகே, இதுதான் வந்து அந்த எனக்கு வந்த கொரியர். ஜெரிக்கு அந்த கொரியர் காட்டு.
பிரி ஆக்சுவலாக டாமோட ட்ரெஸ்ஸே கொஞ்சம் சொதப்பெல்லாம் வந்திருக்கு.
ஜெரிக்கு
இப்போ எனக்கு எப்படி வந்திருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்களே சொல்லிட்டாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இது வந்து என்னோட ஜாக்கெட்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எது நல்லா அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான், ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். இது வந்து செகண்ட் சாரிக்கு.
இது பொறுமையாக இருக்கலாம். ம்
ஆ இது வந்து செகண்ட் சாரிக்கு ஆரி ஜாக்கெட்.
அந்த லுக்கு.
இந்த மாதிரி தான் கேட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன். நல்லா இருக்கா?
ம் இது செகண்ட் சாரிக்கா?
ஆ இது செகண்ட் சாரிக்கு.
ஓகே, அப்போ ஃபஸ்ட்டுக்கு
ஃபஸ்ட்டுக்கு இது
இது வந்து ஃபஸ்ட்டு காமிச்சாங்க பார்த்தீங்களா சாரி, ஃபஸ்ட்டு சாரி அந்த கல்யாண சாரின்ட்டு அதுக்கு ஏற்ற இது மேட்ச்சு. இது ஃபுல்லாக டேப் தான் போட்டிருக்காங்க. அது மாதிரி வந்து ஜெரிக்கு வந்து ஜுவல்ஸு பார்க்கலாம்.
ஃபுல்லாக ஜுவல்ஸ்.
பில்லு கூடலாம் அமைச்சிருக்காங்க.
பில்லில் என்னென்ன அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றத வந்து இது பண்ணியிருக்காங்க.
வளையல் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், வளையல் கேட்டிருந்தேன்.
இந்தாங்க காமி.
இது வந்து வளையல், ரெயின் ட்ராப்ஸ் வளையல். ஆக்சுவலாக இதுதான் பேபி ஷவருக்கு போடுறதா பிளான் இருந்தது. பட் டாம் வந்து சிம்பிளாக போட வேண்டாம், கிராண்டாக போடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட்டிகிட்டு போய் நேற்று எடுத்து கொடுத்துட்டாங்க. அதை மினி விலாகில் பார்த்துருப்பீங்க.
இதெல்லாம் எது கொடுத்தாங்க?
ஒட்டியானம்
ஒட்டியானோ
இடுப்புக்கு.
ஆயா,
ரொம்ப
இதெல்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாரி இல்லை. இப்படி தான் கலர் சூஸ் பண்ணியலா?
இல்லை, ட்ரெஸ்ஸுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். இது உனக்கு இப்போ எப்படி தெரியுது? இது விக்டோரியா செட்டு.
ஆ, இதுதாங்க ஜெரிக்கு வந்து ரெண்டு செட்டு, ரெண்டு ஒட்டியானம்லாம் வந்திருக்கு. அப்புறம் வேறு எதுவும் இல்லையா? வளையல் வளையல் வந்திருக்கு.
அவ்வளோதான் வளையல். இதுதான் இப்போதைக்கு கொரியர். நாளைக்கு ஒரு கொரியர் வரும், அதை பார்ப்போம் நாளைக்கு. ஆ நாளைக்கு காட்ட மாட்டேன்.
நாளைக்கு பார்ப்போம். ஏன்? ஓகே ஓகே,
அது வந்து மேக்கப் லுக்கில் தான் காட்டேன், அது என்னதுன்ட்டு.
சரி ஓகே. இதுதாங்க வந்து எங்களுக்கு கொரியர். இதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு கொரியர் வரும். அது நான் டேரெக்டாக வந்து ஃபங்க்ஷனில் பார்க்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்று அப்படியே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் என்னென்னு தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து நெக்ஸ்ட் டே ஃபஸ்ட்டு நேற்றுலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்லாம் வந்துட்டு பலகாரம் எல்லாமே நானு, அம்மா, ஜெரி, அவங்க தம்பிங்க எல்லாருமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ கண்டினியூ பண்ண முடியல, அப்படியே எல்லாம் டயர்டில் போய் படுத்துட்டாங்க. ஸோ மறுநாள் மறுநாள் எழுந்துச்சி காலையிலேருந்து ஒர்க் போயிட்டு தான் இருந்துச்சு. நான் வேறு போயிட்டு பேனருக்கு எல்லாமே டிசைன்லாம் கொடுத்துட்டு பார்த்து நான் உங்களுக்கு வந்து விஷுவலாக போடுறேன். செம்மையாக பண்ணி கொடுத்தாங்க பேனர் ஒர்க் எல்லாமே. ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பாருங்கள் எல்லாமே.
நான் என்ன மார்னிங்லேருந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னா, Return Gift எல்லாமே நானும் என் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து போட்டுட்டு இருந்தோம். பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இப்போ மறுபடியும் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஆள் தேவைப்படுது. ஆள் இப்போ எல்லாம் கொஞ்சம் பேர் கலைஞ்சு போயிட்டாங்க.
எல்லாம் ஒரு ஒரு மொழிக்கு போயிட்டாங்க வாங்குறதுக்கு. நானும் போவேன், அந்த வேலை இருக்குதுங்க. இப்போ மண்டபத்துக்கு போகணும்.
இப்போ மண்டபத்து
ஸோ
மண்டபத்துக்கு போனோம். எனக்கு இப்போ என்ன வேலை இருக்குது?
இப்போ அதுதான் Return gift ready பண்ணணும். எங்கள் அம்மா வந்து மார்க்கெட் போய் எல்லா பழமும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஓகே, இப்போ எல்லா பழத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி அழகாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்னன்னா இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் வாங்க போயிருக்காங்க. பழத்தையும் தாண்டி தட்டில் நிறைய வைக்கிறாங்களாம். ஸோ அதை வைக்கிறதுக்காக வாங்க போயிருக்காங்க எங்கள் அம்மாவும் என் தம்பியும். வந்த உடனே நம்ம ரேப் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து என்னோட மினி விளாக் பார்த்துட்டு அக்கா எனக்கு அந்த ரேப் பண்ணுற டெக்கார் பண்ணுறது எனக்கு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப பெருசாக டெக்கார் பண்ண போகிறதில்ல, மீடியமான டெக்கார் தான். அதை நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் அதுதான் பார்க்க போகிறோம். ஓகேவா?
சித்தி வீட்டுல வாங்கிட்டு வந்துட்டா இரு, நான் அமுதா வீட்டுல கேட்கலாம்.
ஓகே, இப்போ வந்து டாம் வந்து தட்டு வரிசைக்கெலாம் ரேப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கவர் நாங்கள் நேற்று வாங்கிட்டு வந்தோம். ப்ளூ கலர் வந்து பையனுக்கு, இது வந்து பிங்க் கலர் வந்து பொண்ணுக்கு. டாம் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பண்ண தட்டை காட்ட ஆல்ரெடி ஒன்று. ஓகே, நாங்கள் வந்து Return Gift பேக் பண்ணோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரிட்டன் கிஃப்ட்ல என்னென்ன இருந்துச்சுன்னு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் காட்டுறேன். இதுதான் வந்து பேகு. இந்த பேக்ல வந்து it's a daddy girl, it's a mama boy அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து நானே கஸ்டமைஸ் பார்த்து கேட்டது. ப்ளஸ் இந்த கார்டு, thank you card எல்லாமே க்யூட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. உள்ளே மெயினான ரிட்டன் கிஃப்டே இந்த டின்னு தான். டாம்க்கு முருகன் ரொம்ப பிடிக்குன்றனால மயில் கேட்டிருந்தேன், மயிலே பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இது நாங்கள் ரொம்ப அலைஞ்சி ரொம்ப அலைஞ்சு மீன்ஸ் ரொம்ப தேடி இதை வந்து கண்டுபிடிச்சி இது பார்த்து வாங்கினோம். ஏன்னா இது கிடைக்கவே இல்லை, ரேர். இது எப்பயோ வாங்கணுன்ற முடிவு பண்ணி வாங்கினது. அப்புறம் இது வந்து இந்த நெட் கவருக்குள்ள வளையலும் சாக்லேட்டும். அப்புறம் இது எங்கள் அம்மா வந்து ரெடி பண்ண பலகாரம், அஞ்சு பலகாரம் போட்டிருக்காங்க இதில்.
மஞ்சள் குங்குமம் காணோம்.
மஞ்சள் குங்குமம் வந்து இதுக்குள்ள இருக்கு, கரெக்டா?
ஓகே ஓகே
அந்த மஞ்சள் குங்குமம் பேக் கூட டிஃப்ரெண்டா.
ஓகே காய்ஸ், எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க விளாகில். எந்த மூமெண்ட்ஸ் பிடிச்சிதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விளாக் வந்து நம்ம ஃபங்க்ஷன் விளாக் தான்.
ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகுற vlog-ஆ இருக்கலாம், இல்லை ஃபங்க்ஷன் vlog-ஆ கூட இருக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் அதான் வரும். முடிஞ்ச அளவுக்கு இதை நாங்கள் இன்றைக்கே போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே, இதுதான் எங்களோட பேபி டெக்கார் சி பேபி ஷவருக்கு பண்ண டெக்கரேஷன் எல்லாமே. ஓகே, எந்த இந்த எந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது, எந்த விஷயம் நல்லா இருக்குன்றது எங்கள் கூட ஷேர் பண்ணுங்க. எந்த மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, அப்புறம் எந்த பொருள் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இந்த vlog-ஐ முடிச்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம வந்து பெல் ஐக்கனை டங்கு தட்டுங்க. பாய்.